டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
என்னத்த கிழக்கு நான் ஒன்னும் பார்க்க.
படத்தோட பெரிய ப்ளஸ் பிரியா பவானி சங்கர்.
விறகு வெட்ட விரல பையில வர சொன்னா விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு கழட்டு பையன் வந்து நின்னானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த படம்.
சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாரு, நீ இதெல்லாம் பண்ண தெரியுமா? ஹாய் கைஸ், தாத்தா வராரு, கதற விட போறாரு, செதற விட போறாரு அப்படின்னு சொல்லி அனிருத் பாட்டு போட்டிருந்தாரு. உண்மையிலேயே தாத்தா யாரை கதற விட்டாரு செதற விட்டாருன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சங்கர் அவர்களோட டைரக்ஷனில் கமல் அவர்களோட நடிப்பில் வெளிவந்திருக்கிற Indian 2 எப்படி இருக்குன்னு இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்களா இருந்தால் மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சித்தார்த்தும் அவங்க நண்பர்களும் பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு சமூகத்தில் நடக்கிற சில அவலங்களை வந்து தட்டி கேட்டு அவங்க வீடியோ மூலயமா போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் சித்தார்த்து கண் முன்னாடியே சில அவலங்கள் வந்து நடக்குது. அதை பார்த்துட்டு ஒரு ஆளை பொறுத்துக்க முடியாமல் என்ன பண்ணிடுறாருன்னா போயிட்டு சண்டை போடுறாரு. சண்டை போடும்போது அந்த அதிகாரங்கள் எல்லாமே சேர்ந்து சித்தார்த்தை வந்து அடக்குது. அதாவது போட்டு செம்மையாக அடிச்சு போடுறாங்க சித்தார்த்தை. எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்கும்போது சித்தார்த்தோட உள் மனசு சொல்லுது, இதெல்லாம் தட்டி கேட்க Indian தாத்தா தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே வந்து இவரும் சொல்கிறாரு, இதெல்லாம் ஒருத்தரால் தான் தட்டி கேட்க முடியும், அவர் யாருன்னா அவர் தான் Indian தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு Indian தாத்தா வந்து சர்ச் பண்ணுறாரு. இப்போ தான் இன்டர்நெட் உலகம் ஆயிடுச்சா, உடனே வந்து அப்படியே ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது, கம்பேக் Indian அப்படின்னு சொல்லி போட்டு எங்கேயோ இருந்த தாத்தா வந்து கூட்டு வராங்க. தாத்தா வந்ததும் பழைய மாதிரி ஊழலை ஒழிப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் ஒரு புதுசாக ஒரு டெக்னிக்கை வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் சொல்லித்தராரு. அதை ஃபாலோ பண்ண சித்தார்த்தும் அவங்க நண்பர்களுக்கும் பொதுவாகவே இந்தியாவில் ஃபாலோ பண்ண இளைஞர்களுக்கு என்ன நடந்துச்சு, என்ன அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடந்தது, ஏதாவது துரதிர்ஷ்டவசமான சம்பவங்கள் நடந்ததா, Indian தாத்தா மீதி ஊழல்லாம் ஒழிச்சாரா, எல்லாரையும் கொன்னாரா அப்படின்றதான் Indian 2வோட மெயின் ஸ்டோரி.
வாங்கப்பா சாப்பிடலாம். சாப்பிடலாம் வாங்கப்பா. வாங்கப்பா சாப்பிடலாம்.
படத்தோட பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா படத்தோட பெரிய ப்ளஸ் பிரியா பவானி சங்கர். படத்தோட பெரிய மைனஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர். படத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தார்த்தை நடிக்க வச்சது. படத்தோட பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சித்தார்த்தை நடிக்க வச்சது. படத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாத்தாவுக்கு வந்து பயங்கரமான கெட்டப்லாம் போட்டு சேஞ்ச் பண்ணி அப்படியே காமிச்சது. படத்தோட பெரிய மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தாத்தாவுக்கு கெட்டப்பை போட்டது. படத்தோட பெரிய ப்ளஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கர் இந்த கதையை எழுதுனது. படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கர் இந்த படத்தை எழுதுனது.
எதுவும் மாறலையே கம் பேக் Indian, எவனும் திருந்தலையே கம் பேக் Indian.
உங்களுக்கு Indian 2 பிடிக்கல.
படத்தோட பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே, அதாவது சீன் பை சீன் வந்து தனித்தனியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. சீன் பை சீனாக சேர்ந்து பொதுவாகவே மக்களுக்கு ஒரே கதை சொல்லாமல் போயிடுச்சு. Indian தாத்தா இந்தியாவுக்கு வந்த பிறகு என்ன ஏதாவது புதுசாக ஒன்று பண்ணி ஊழலை ஒழிப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர் பாட்டுக்கு யார் யாரையோ போய் கொன்னுட்டு இருக்காரு. Indian 1ல் வந்து சேனாதிபதி கொன்னத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும். என்னென்னா அவரோட மகள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார், அதனால பழி வாங்குவார், நமக்கே வந்து Indian தாத்தா கூட தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் வரும். வெளிநாட்டிலேருந்து வந்த தாத்தா யார் யாரையோ போய் கொல்றாரு. கொல்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாரு, நீ இதெல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார்.
டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
என்னத்த கிழக்குங்க? நான் ஒன்னும் பார்க்க.
அது வந்து பார்க்குற நமக்கு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. சங்கர் பொதுவாகவே ஒரு சீனை வந்து எலவேட் பண்ணுற விதம் நல்லாயிருக்கும், ஆனால் இதில் எதுவுமே ஒட்டல. பட் இந்த கதையை அட்லீட்டை கொடுத்துருந்தா கூட நல்லா எடுத்திருப்பாரு அப்படின்ற ஃபீல் தான் படம் பார்க்கும்போது வந்துச்சு. ஸோ மொத்தத்தில் Indian 2 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா
விறகு வெட்ட விரல பையில வர சொன்னா விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு கழட்டு பையன் வந்து நின்னானா அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த படம்.
எனக்கு சொல்ல தெரியல. விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்களும் பாருங்கள். விருப்பப்பட்டவங்க நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், விருப்பப்படாதவங்களும் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி காய்ஸ்.